காதல்னா ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கு ஏற்படுவது மட்டும் காதல் இல்ல, அம்மாவுக்கும் பிள்ளைக்கு ஏற்படுவதும் காதல், ஒரு தலைவனுக்கும் தொண்டனுக்கும் ஏற்படுவதும் காதல், அண்ணனுக்கும் தம்பிக்கும் ஏற்படுவதும் காதல். இந்த காதல் என்பது பரிசுத்தமான அன்பு. இப்ப அந்த காதலுக்கு அர்த்தம் வேற. ராமாயணத்துல தான் அதுக்கு அர்த்தம் தெரியும். பரதனை சொல்லும் போது ராமன் சொல்லுவான் கோசல கிட்ட, அம்மா உன் காதல் திருமகன் துங்க பங்கமில் குணத்து எம்பி பரதனே துங்க மாமுடி சூடுவன். கோசல கிட்ட உன்னோட காதல் மகன் இருக்கானே, அன்புக்குரிய மகன் அந்த பரதன். அப்பா மகனுக்கு காதல். அங்கே குகப்பெருமானிடத்துல வரும்போது தீரா காதலன் என்று கருணையின் மலர்ந்த கண்ணன். சீதை கிட்ட சொல்றான், சீதையை நோக்கி தம்பி திருமுகம் நோக்கி இவன் யார் தெரியுமா? தீரா காதலன். அப்ப நண்பனுக்கும் காதலன். அதாவது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத காட்டப்படுகிற அன்புக்கு பேர் தான் காதல்னு பேர். எதிர்பார்ப்போடு தொடுப்பதற்கு பேர் காமம்னு பேர். இன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட்ல, சினிமா தியேட்டர்ல நடக்கிறதெல்லாம் காதல்.